மகர ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் மகர ராசிக்கு தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் பார்ப்போம். மேலும் இந்த சனி பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மகர ராசியில் பிறந்தவர்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மகர ராசி பொறுத்தவரை ஏழரை சனி முடிவுக்கு வருவதால் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு மற்றும் செலவுகள் தடையின்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். புதிய வேலை முயற்சிகள் எதிர்பார்த்தபடி வெற்றி பெறும். வேலையில்லாதவர்களுக்கு விருப்பமான வேலை கிடைக்கும். எதிரிகளால் உங்களை எதுவும் செய்ய முடியாது. தொழிலில் பெரிய ஒப்பந்தம் ஏற்படலாம். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்றாலும் நிலத்தில் முதலீடு செய்வது நல்லது. வீடு, வண்டி, வாகனம் யோகம் உண்டு. கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. வியாபாரம் விஸ்தரிப்பு, புதிய வியாபார முயற்சிகள், வெளிநாட்டு தொடர்புகள் நிறைய கிடைக்கும். என்றாலும் சில ஆபத்தான முடிவுகளை எடுப்பீர்கள். சற்று கவனம் அவசியம். புதிய ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. அரசு விதிகளை பின்பற்றுவது நல்லது. வியாபாரத்தை நவீனமயமாக மாற்றி வேலைகளை திட்டமிட்டு செயல்படுவீர்கள். மேலும் விளம்பர யுக்திகளை சரியாக பயன்படுத்தி வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிப்பீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் சாதகமாக அமையும். புதிய ஒப்பந்தங்களை விருப்பப்படியே அமையும். அரசியல் மற்றும் சமூக பணியில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு உயரும். தேவையற்ற செலவுகள் இருந்தாலும் வருங்காலத்தில் அதனால் ஆதாயம் கிடைக்கும். நிதிநிலையை பொறுத்தவரை திடீர் பணவரவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வேலை மற்றும் தொழிலில் லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை இழந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கமிஷன், ஷேர் மார்க்கெட், தகவல் தொழில்நுட்பம், கணினி சார்ந்த வேலைகளில் இருப்பவர்களுக்கு பெருத்த நன்மைகள் ஏற்படும். நீண்ட காலமாக உயர் பதவி கிடைக்காதவர்களுக்கு உயர் பதவிகளில் அமரும் நிலை உண்டாகும். மேலதிகாரிகள் உடன் இருந்த மன கசப்புகள் முடிவுக்கு வரும். இந்த சனி பெயர்ச்சி தொழில் மற்றும் வேலை ரீதியாக நல்லது செய்யும். எனவே பயன்படுத்திக் கொள்ளவும். தொழிலில் கடின உழைப்பின் மூலம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை இந்த பெயர்ச்சியில் எதிர்பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சியில் ஆரோக்கியம் சிறக்க ஹனுமான் சாலிசாவை கேட்கலாம். திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட்டால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சனி புதன் கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேலையில் நல்ல மாற்றம் விரைவில் வரும். இஞ்ஞாயிற்றுக்கிழமை தோறும் பத்ரகாளி அம்மனை வழிபாடு செய்ய மிகுந்த நன்மையை தரும். சனிக்கிழமை விரதம் இருப்பது, அசைவ உணவு, மது போன்றவற்றை தவிர்ப்பது நன்மை பயக்கும். என்றவர்கள் சனிக்கிழமை அன்று ஏழைகளுக்கு அன்ன தானம் செய்யலாம். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்ப.